பல்கலைக்கழக துணைவேந்தருக்கான தேடுதல் குழுவை ஆளுநரே நியமனம் செய்வார் என்ற ஒரு அறிவிப்பை யுஜிசி வெளியிட்டிருக்கிறது. உதவி பேராசிரியர்களை தேர்வு செய்வதற்கும் ஒரு சில கைட்லைன்ஸை வெளியிட்டிருக்கிறாங்க. நீங்கள் தர்மேந்திர பிரதான் ஒன்றிய கல்வி அமைச்சர் அதனுடைய வரைவறிக்கையை யுஜிசி மூலம் வெளியிட்டிருக்கிறாரு. இது முழுக்க முழுக்க மாநில உரிமைகளை பறிக்கக்கூடியதும் கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக தான் இந்த அறிக்கை என்பது இருக்குங்க. தேசிய கல்விக் கொள்கை மூன்று விஷயத்தை சொல்லுது. ஒன்று, கல்வியை வந்து முழுக்க முழுக்க காவி மையப்படுத்துறது. ரெண்டு, கல்வியை தனியார் மையப்படுத்துறது, வணிகப்படுத்துறது. மூணு வந்து கல்வியை மத்தியத்துவப்படுத்துறது அப்படிங்கிறது. இந்த மூணு சாராம்சமும் இந்த யுஜிசி சமீபத்தில் வெளியிட்ட அறிக்கையில இடம்பெறுது. துணைவேந்தர தேடல் குழு, அதுக்கு வந்து ஆளுநருக்கு முழு அதிகாரம் கொடுத்தா அப்ப மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டக்கூடிய இந்த அரசுக்கு எந்த இடத்துலையும் இங்க தார்மீக அதிகாரம் கொடுக்கப்படலை. கடந்த காலத்துல பல்கலைக்கழக துணைவேந்தர நியமனம் செய்யணும்னா அது மாநில அரசு தேடல் குழு, சர்ச்சிங் கமிட்டியை உருவாக்கி பல்கலைக்கழக வேந்தருங்கிற அடிப்படையில் அவங்கள்ட்ட கொடுப்பாங்க. ஒரு துணைவேந்தரை அவர் தான் நியமனம் செய்வார். ஆனா இப்ப மாநில அரசே அதுல இருக்காது. அதுல யார் இருப்பாங்கன்னா யுஜிசி மெம்பர் ஒரு ஆள் இருப்பாங்க, கவர்னர் நாமினி ஒரு ஆள் இருப்பாங்க, யூனிவர்சிட்டியுடைய உச்சபட்ச அதிகாரத்தில் உள்ள ஒரு ஆள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு பல்கலைக்கழகத்துக்கான துணைவேந்தர் எப்படி இருப்பாங்கன்னா ஒரு 10 வருஷம் பேராசிரியராக இருந்திருக்கணும், பல ஆய்வு கட்டுரைகளை பன்னாட்டு கருத்தரங்கத்தில் அவர் வந்து சமர்ப்பிச்சிருக்கணும். இதெல்லாம் வந்து சில கைட்லைன்ஸ் இருக்கு. இந்த யுஜிசி என்ன சொல்லுதுன்னா, கார்ப்பரேட் ஆட்கள், நீங்க வந்து தனியார் துறையில பெரிய வல்லுநர்கள், தனிநபர் சேர்ந்த ஆளுமைகள் அப்படின்லாம் சொல்றாங்க. கல்வியாளர்கள் இல்லாத வெளிநபர்களையும் இணைக்கக்கூடிய ஒரு திட்டமாக தான் இந்த யுஜிசி சொல்லுது. அப்ப நீங்க ஒரு கார்ப்பரேட்டை உள்ள கொண்டு வந்து வைக்கிறாங்க. ஆளுநர் இந்த தேடல் குழுவை துணைவேந்தர் நியமனம் செய்யணும்னா இன்னைக்கு RSS, Hindutva, Sangh Parivar, இந்துத்துவ கருத்துக்களை அதிகம் பேசக்கூடிய நபர்களை இணைப்பாங்க. அப்ப இந்த பல்கலைக்கழகம் முழுக்க முழுக்க RSS கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரதுக்கான ஒரு வேலை துணைவேந்தர் செய்வார். அந்த துணைவேந்தரை நியமனம் செய்யறது ஆளுநர் செய்வார். இவ்வளவு நாளா தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 8 பல்கலைக்கழகங்கள்ல துணைவேந்தரே கிடையாது. இந்த ஆளுநர் அதையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறார். அப்ப தமிழ்நாட்டினுடைய பல்கலைக்கழக வளர்ச்சிக்காக இந்த ஆளுநர் என்ன செஞ்சிருக்கிறாரு? இதுவரைக்கும் ஒன்றும் செய்யல, இனிமேலும் எதுவும் செய்ய போறதும் கிடையாது. அப்ப அவரோட பணி என்னன்னா RSS, BJP, Sangh Parivar கும்பல்களை இங்க வந்து துணைவேந்தரா நியமனம் செய்வதற்கான அதிகாரத்தை இன்னைக்கு வந்து யுஜிசி வழங்கியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். கார்ப்பரேட் தனியார் துறையில வேலை செய்யக்கூடிய வல்லுநர்களை இணைச்சா அப்ப இந்த கல்வியை எப்படி தனியார் படுத்துறதுக்கான ஒரு வேலை கொண்டு போறதுக்கான வேலையை சொல்லுது. அதே போல இந்த கல்வியை எப்படிலாம் மத்தியத்துவப்படுத்துறது, நீங்க வந்து இன்னைக்கு கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு, இன்னைக்கு வந்து பொதுப்பட்டியலில் இருந்தாலும் மாநில அரசை எந்த ஒரு ஆலோசனையும் கேட்காம எல்லாமே ஒன்றிய அரசு செஞ்சா அப்ப இந்த கல்வியை முழுக்க முழுக்க மத்தியத்துவப்படுத்துறதுக்கான ஒரு வேலையை தான் இந்த ஒன்றிய பிஜேபி அரசு செய்யுதுங்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த யூஜிசியுடைய வரைவறிக்கை மாநில உரிமைகளுக்கு எதிராக இருக்கும். இப்ப மாநில பல்கலைக்கழகத்தினுடைய பன்முகத்தன்மை என்பது சிதைக்கப்படும். அப்போ மாநில பல்கலைக்கழகம் என்பது பாதுகாக்கப்படாமல் இங்கே உள்ள மாநில பல்கலைக்கழக உரிமைகள் எல்லாம் நசுக்கப்படுங்கிறது தான் நாம் வலியுறுத்துகிறோம். இந்த பல்கலைக்கழகங்களை பாதுகாக்கணும், கல்வி மாநில பட்டியலுக்கு கொண்டு வரப்படணும். யுஜிசி அந்த அறிவிப்பு, அந்த கைட்லைன்ஸை உடனடியாக திரும்ப பெறணுங்கிறத வலியுறுத்தி தமிழ்நாடும் அரசு சட்ட ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் இதை நாங்கள் எதிர்கொள்வோம்னு சொல்லி தமிழ்நாடு அரசும் அதை கண்டித்து அறிக்கை விட்டுருக்காங்க யூஜிசியோடைய கைட்லைன்ஸை. அது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த கல்வியாளர்கள், சமூக செயல்பாட்டாளர்கள், அனைத்து அறிவுஜீவிகளும், அந்த மக்கள், பொதுமக்கள் அனைவரும் இந்த போராட்டத்தில் கலந்து வலுவாக மாநில உரிமையை பாதுகாக்கிற அளவுக்கு, மாநில கல்விக் கொள்கையை பாதுகாக்கிற அளவுக்கு, மாநில உரிமைகளை பாதுகாக்கிற அளவுக்கு, மாநில பல்கலைக்கழகங்களை பாதுகாக்கிற அளவுக்கு அனைவரும் இந்த போராட்டத்துக்கு கரம் சேர்க்கணுங்கிறது தான் இந்திய மாணவர் சங்கம் சார்பாக தெரிவிச்சுக்கிறோம்.